Hi friends, welcome to Tech Post. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Paytm அப்ளிகேஷனில் என்னென்ன ஃபீச்சர்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நீங்கள் நார்மலாக Paytm application install பண்ணுறதுக்கு ஸோ எல்லா அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஸோ பேடிஎம்னு டைப் பண்ணால் உங்களுக்கு இன்ஸ்டால் வரும். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு ஓப்பன் காட்டுது. ஸோ நீங்கள் Paytm application install பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுங்க. ஸோ நீங்கள் Paytm application open பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸோ ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லும். நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட மொபைல் நம்பர், Paytm password கேட்கும். நீங்கள் நியூவாக ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட்னு இருக்கும். ஸோ அதை போயிட்டு உங்களோட மொபைல் நம்பர், என்ன பாஸ்வேர்டு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பாஸ்வேர்ட் ப்ளஸ் Email ID இதை கொடுத்துட்டு கிரியேட் நியூ அக்கௌண்ட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு Paytm account உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாகின் டு Paytm கொடுங்க. ஸோ நான் என்னோடய மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுக்குறேன். So login securely. So login பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த Paytm அப்ளிகேஷனில் என்னென்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் நார்மலாக ரீசார்ஜ், ஸோ எல்லா ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். போஸ்ட்பெய்ட், ப்ரீபெய்ட், ஸோ எலக்ட்ரிசிட்டின்னு இருக்குது. ஸோ எலக்ட்ரிசிட்டி நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் எலக்ட்ரிசிட்டிக்கு வரல. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு மெட்ரோ, DTH எல்லாமே நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஷாப்பிங்காக பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக நீங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசானில் எப்படி ஷாப் பண்ணுறீங்களோ ஸோ அது மாதிரி ஷாப்பிங்க்கும் இதில் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் ஷாப் பண்ணும்போது உங்களுக்கு கேஷ்பேக்கு வரும் நிறைய. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுக்கும் உங்களுக்கு கேஷ்பேக் வரும். ஸோ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ வாங்கும்போது ஸோ அந்த ப்ராடக்ட்டு இந்த பேடிஎம்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் ப்ரைஸ். ஸோ அதோட உங்களுக்கு கம்பேட்டிவ் ப்ரைஸாக இருந்தால் நீங்கள் இதிலே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபர் இந்த Paytm வேலெட்டில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் இங்கே டாப்பில் பார்த்தீங்கன்னா tap to see your Paytm balance அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸோ எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத காட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் எப்படி அமௌண்ட் ஆட் பண்ணுறதுனா, இதில் பார்த்தீங்கன்னா ஆட் மணி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் ஆட் மணி கொடுத்து நார்மலாக எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டு கொடுத்து ஸோ ஆட் மணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆப்ஷன் மூலிமா நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கேட்கும். ஸோ டெபிட் கார்டு மூலிமா இல்லை கிரெடிட் கார்டு இல்லை நெட் பேங்கிங், ஸோ எதில் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பேங்க்லேருந்து டேரெக்டாக இந்த Paytm வேலெட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதில் நீங்கள் அமௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உடனே உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அனுப்புறதா இருந்தால் அவங்களும் Paytm application install பண்ணியிருந்தோன்னா உங்களுக்கு அவங்களோட ஜஸ்ட் அவங்க மொபைல் நம்பர் மட்டும் நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு அமௌண்ட் அனுப்பலாம். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அமௌண்ட் அனுப்புறேன்னா இதில் பேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஸோ அவங்களோட பேடிஎம் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அவங்களோட மொபைல் நம்பர், எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அந்த அமௌண்ட் கொடுத்து ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா அவங்களோட பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு அது போயிடும். ஸோ பேடிஎம் அக்கௌண்ட் வச்சுருந்தா தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா அப்படின்னா இல்லை. ஸோ அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் கூட நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட பேலன்ஸில் போயிட்டு சென்ட் மணி டு பேங்க் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது கொடுத்தீங்கன்னா ஸோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு கேட்கும். ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ எவ்வளோ amount, account name plus account number, IFSC code, so இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அது கொடுத்து சென்டு கொடுத்தீங்கன்னா ஸோ யாருக்கு நீங்கள் அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு டைரெக்டாக அவங்க பேங்க்குக்கே போயிடும். இந்த ஆப்பில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா நீங்கள் பண்ணுற எல்லா டிரான்சாக்ஷனுமே ஃப்ரீ தான். இதுக்கு எந்த ஒரு அடிஷ்னல் காசும் அவங்க சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லப்போனால், அதாவது மந்த்லி டிரான்சாக்ஷன் லிமிட் 20,000 தான் கொடுத்துருக்காங்க. நார்மல் யூசருக்கு இவங்க 20,000 தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதிகமாக இதுக்கு மேலே அதிகமாக நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறதா இருந்தால் இதில் விஐபி கஸ்டமர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் விஐபி கஸ்டமராக ஆகிக்கலாம். விஐபி கஸ்டமராக ஆனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 lakh வரையிலும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அப்கிரேட் யூசேஜ் லிமிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் போயிட்டு உங்களோட ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் அந்த பேடிஎம் பர்சன் டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கே வந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிப்பாங்க. அப்படி நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது ஸோ விஐபி கஸ்டமர் அக்கௌண்ட் அவங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு மந்த்லி லிமிட் 1 lakh வரைக்கும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் மைனஸ்ன்னு சொல்ல போனால் ப்ராடக்ட்லாம் நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது இதில் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. ஸோ நீங்கள் எந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் அதை வந்து கிரெடிட் கார்டோ இல்லை நெட் பேங்கிங் மூலிமா தான் வாங்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இல்லை, அது ஒரு மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஸோ சீக்கிரமே இதெல்லாம் அவங்க ரெட்டிஃபை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இதோட இன்டர்ஃபேஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களாம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வேறு எதனா ஆப்ஷன் நான் விட்டுருந்தால் நீங்கள் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.